அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று முப்பது ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத்வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஈம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதட்சேத்தயோத கால ஸ்ரீ பலயோ பீர்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிமா ஆசல மேரு பரதக்ஷேத்யபோத கால ஸ்ரீ பலயோ பம தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிமா ஆசல மேரு பரதக்ஷேத்யபோத கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத்ய ஸ்ரீ பலயோ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத் ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீர்ஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ய பூத ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ய பூத ஸ்ரீ பல்லோ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பசி பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத்ய போத கால ஸ்ரீ பலயோ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பசிமாசலேரு பரதக்ஷேத்ய போத பூதகால श्रीपल्योपमतीर्थङ्गर परमजन देवाय नमो नमः